வணக்கம், நான் உங்கள் முரளி. Talks Of Saamaniyan சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சமீபத்தில் interstellarனு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. அதை எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நானும் கூட அதை போய் பார்த்துருந்தேன். ஸோ அந்த interstellar படத்தில் அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு டெக்னாலஜியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு interstellarோட கதையை பேசிக்காக பார்த்துக்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த டெக்னாலஜி நமக்கு புரியும். ஸோ இந்த interstellar படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா, பூமியோட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பமயமாதல் அப்புறம் வந்துட்டு பொல்யூஷன் காரணமாக அங்கே விவசாயம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. ஸோ வெப்பமயமாதல் அதிகமாகிறதுனால அங்கே புழுதி புயல் அந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் அதிகமாகிட்டே வருது. அதிகமாகிட்டே வர்றதுனால அங்கே விவசாயம் பண்ணுற அந்த விவசாயம் வந்து பெரிதும் பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அதை வந்து சரி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நாசா ஒரு ப்ராஜெக்டை செய்கிறாங்க. ஸோ அப்படி பாதிக்கப்படுற மக்களை வந்துட்டு நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாசா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா இந்த பூமியை மாதிரியே ஆன வேறு சில கோள்களை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இங்கே இருக்க மக்களை கொண்டு போய் நம்ம குடியமர்த்தலாம் அப்படின்றது தான் அந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் பார்த்திங்கன்னா நம்ம கதையின் ஹீரோவான கூப்பர் அப்புறம் மாப்ஸ் இவங்க ரெண்டு பேரை வச்சு தான் இந்த படத்தோட மொத்த கதையுமே நகரும். ஸோ இதில் கூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அந்த படத்தோட கதாநாயகன். மாப்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு அவரோட மகள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்காகவும் மற்றும் இன்னும் சில விஷயத்துக்காகவும் சில கம்யூனிகேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த கம்யூனிகேஷன் technics என்ன, அதை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க, இதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த படத்தில் ரெண்டு வகையான கம்யூனிகேஷன் டெக்னாலஜி பயன்படுத்தினாங்க நான் சொல்லியிருப்பேன். அதில் ஃபஸ்ட்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா பைனரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மோர்ஸ் கோட். ஸோ இந்த பைனரி அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பைனரியில் பை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கான அர்த்தம் வந்துட்டு இரண்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய 1, 2, 3 இந்த மாதிரியான நம்பர்ஸை யூஸ் பண்ணி நம்ம எழுதக்கூடிய அந்த சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா டெசிமல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த பைனரியில் பார்த்தீங்கன்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை மட்டுமே யூஸ் பண்ணி எழுதப்படக்கூடிய எண் வரிசையை பைனரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பைனரி சிஸ்டம்ன்றது எதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க? ஸோ இப்போ இந்த பைனரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் சிப்பு இருக்கும். ஸோ அந்த எலக்ட்ரானிக் சிப்பானது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான இல்லை அதோட தேவை அதிகமாக இருக்கும்போது அதோட பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியான வடிவமைப்பில் அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஸ்டரானது பல லட்சங்கள் அளவோடு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிரான்சிஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரு இன்புட் கொடுத்தோன்னா அது ஒரு ஆன் ஆகும், இன்புட் தரலாம் ஆஃப் ஆகும். இந்த எலக்ட்ரானிக் சிப்பில் இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஸ்டரானது இன்புட் கிடச்சி ஆன் ஆகும்போது ஆன் ஸ்டேட்டில் இருக்கும். அந்த ஆன் ஸ்டேட்டை 1ன்னும், ஆஃப் ஆகும்போது அதை ஆஃப் ஸ்டேட் 0ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிரான்சிஸ்டரை ஆனில் இருக்கும்போது 1, ஆஃபில் இருக்கும்போது 0 அப்படின்ற அந்த ரெண்டு ஸ்டேட்டை மட்டுமே பயன்படுத்தி எழுதக்கூடிய நம்பர் சிஸ்டம் தான் பைனரி. ஸோ இந்த பைனரி சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு இன்புட் தரோம். இப்போ உதாரணத்துக்கு மொபைல் ஃபோனில் ஒரு கமெண்ட்டே நம்ம டைப் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு நம்பரை டைப் பண்ணுறோம்னு வச்சிங்களேன். அந்த நம்பர் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் சிப்புக்கு வந்துட்டு அது என்னன்னு தெரியாது. ஸோ அப்போ அது புரிகிற மாதிரி நம்ம சொல்லணும்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸில் மட்டும்தான் சொல்லணும். ஸோ அப்போ இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஏ அப்படின்றத ஒரு டைப் பண்ணுறோன்னா அந்த ஏன்ற வார்த்தைக்கு ஈக்குவலான பைனரி கோடை கண்டுபிடிச்சி அந்த பைனரி கோடை அதுக்கு நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்ம டைப் பண்ணது ஏன்னு அதுக்கு தெரியும். ஸோ இப்படி ஏலேருந்து இசட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆல்ஃபாபெட்ஸ், அப்புறம் நம்பர்ஸ், ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பைனரி கோடு உருவாக்குனாங்க. ஸோ அந்த பைனரி கோடை நம்ம இன்புட் பண்ணும்போது நம்ம என்ன வார்த்தையை ப்ரெஸ் பண்ணுறோம், என்ன எழுத்தை ப்ரெஸ் பண்ணுறோம், அதை கண்டுபிடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம மாற்றி கொடுக்குற அந்த பைனரியை வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி ஃபார்மேட்டை யூஸ் பண்ணாங்கன்னா குழப்பம் ஏற்படும் அப்படின்றதுக்காக வேண்டி அதுக்காக ஒரு ஃபார்மேட்டை உண்டாக்குறாங்க. அந்த ஃபார்மேட் பேர் பார்த்தீங்கன்னா ஆஸ்கின்னு சொல்லுவாங்க. ஆஸ்கியோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா American Standard Code for Information Interchange. So இந்த ஃபார்மேட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 0 1 0 1 0 அந்த மாதிரியான நம்பரை வச்சு எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த நம்பர் ஃபார்மேட்டு தான் நம்ம சொல்லக்கூடிய ஆஸ்கி ஃபார்மேட்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இதை எப்படி பைனரியாக மாற்றுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம 75ன்னு ஒரு நம்பர் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 75ன்ற நம்பரை வந்துட்டு நம்ம எழுதும்போது அந்த 75ல் 5ன்னு சொல்லக்கூடிய அந்த 5 வந்துட்டு முதல் ஸ்தானம், அதாவது ஃபஸ்ட்டு டிஜிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 7ன்றதை செகண்ட் டிஜிட்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதை அப்படியே பைனரியில் மாற்றணும்னு வச்சுங்களேன். எண்ணுக்கான பைனரி 8 டிஜிட்டாக இருக்கும். 8 டிஜிட், அதாவது அந்த ஒரு ஒரு டிஜிட்டும் ஒரு பிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 7 அப்படின்னு எழுதுகிறோம் அப்படின்னா அந்த 7க்கான பைனரி கோட் பார்த்தீங்கன்னா 1 1 1 0 0 0 0 0. ஸோ இப்போ இதை நம்ம எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எழுதும்போது இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் எழுதுவோம். ஆனால் இந்த பைனரி கோடை எழுதும் போதும் படிக்கும்போதும் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் படிக்கணும். ஸோ வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் படிக்கும்போது இந்த வலது பக்கம் கடைசியில் இருக்கக்கூடிய அந்த 1 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஜிட் பார்த்தீங்கன்னா LSB அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லீஸ்ட் சிக்னிஃபிகண்ட் பிட். நம்ம எப்படி இப்போ முதல் ஸ்தானம் சொல்கிறோமோ, நம்ம எழுதக்கூடிய எண் வரிசையில் முதல் ஸ்தானம் சொல்கிற மாதிரி இது ஃபஸ்ட்டு லோ சிக்னிஃபிகண்ட் பிட்டு, அதாவது லீஸ்ட் சிக்னிஃபிகண்ட் பிட். அதே மாதிரி இந்த இடது பக்கம் கடைசியில் இருக்கக்கூடிய 0 அப்படின்னு சொல்லக்கூடியது MSBன்னு சொல்லுவாங்க, அதாவது மோஸ்ட் சிக்னிஃபிகண்ட் பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு ஒரு 1 1 1 0 0 0 0 0 சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு எண்களும் ஒரு பிட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிட்டுன்னு சொல்லக்கூடியது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டிவைஸ் அப்புறம் அதில் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேரை பொறுத்து அதனோட ப்ராசஸிங் பிட்டு வந்து மாறும். அதாவது இப்போ நம்ம 8 bit processor, 16 bit processor, 32 bit processor நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸர்ஸ் அப்புறம் அந்த டிவைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த பிட்டானது மாறுபடும். ஸோ இது அந்தந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இப்படி நம்ம ஒரு ஒரு நம்பருக்கும் ஒரு ஒரு இதுக்கும் வந்துட்டு அந்த பைனரி கோடை கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த பைனரி கோடை கண்டுபிடிச்சி நம்ம யூஸ் பண்ணுற அதே டெக்னிக் தான் பார்த்திங்கன்னா interstellar படத்தில் அங்கே யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா interstellar படத்தில் அந்த கூப்பர்னு நான் சொன்னோம் இல்லைங்களா, அவர் தான் கதாநாயகன். அவர் வந்துட்டு ஒரு பைலட்டாக இருப்பார். ஸோ அவர் பைலட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே இந்த மாதிரி வெப்பமயமாதல், புழுதி புயல் இந்த மாதிரி பிரச்சனைனால அங்கே உணவு தட்டுப்பாடு அதிகமாக ஏற்படும்ன்றதுனால அதுக்கப்புறமா நிறைய பேர் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கூப்பரும் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ அப்படி விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் பண்ணுறதுக்கு அங்கே நம்மளை மாதிரி மாடு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் டிராக்டர்ஸ், ட்ரக்ஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர், ட்ரக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிற மாதிரி அந்த காலத்தில் டெக்னிக் இருக்கும். ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும்போது பார்த்திங்கன்னா சில சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அது தானாகவே வந்துட்டு ரிப்பேர் ஆயிரும். ஸோ இது ஏன் ரிப்பேர் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பூமியில் மற்ற இடங்களை காட்டிலும் இந்த கூப்பரோட வீடு இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கிராவிடேஷ்னல் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கிராவிடேஷனல் டிஃப்ரென்ஸ்னால் இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஈர்ப்பு சக்தி ஒரு மாதிரி இருக்குது. இதே பார்த்திங்கன்னா இந்த படத்தில் காட்டுற அந்த கூப்பரோட ஈர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த கிராவிட்டி வித்தியாசத்தினால அந்த ட்ரக்ஸு அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா டிராக்டர்ஸ் அண்ட் ட்ரக்ஸ் அதில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் அப்புறம் காம்பஸ் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பிரச்சனைக்குள்ளாகும். ஸோ இதை அப்பப்போ அவங்க சரி பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நாள் கூப்பர் வந்து தன்னோட குடும்பத்தோட ஒரு பேஸ்பால் மேட்ச் பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போவார். ஸோ அப்படி பேஸ்பால் மேட்ச் பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு அங்கே ஒரு புழுதி புயல் ஏற்படுது. அந்த புழுதி புயல் ஏற்படும் போது பார்த்திங்கன்னா அந்த மேட்ச் அங்கே கேன்சல் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்படி அவங்க அங்கேருந்து வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த கூப்பரோட மகள் மர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அறையோட ஜன்னலை வந்துட்டு சாத்தாமலே போயிட்டுருப்பாங்க. ஸோ அதனால் அந்த புழுதி புயலோட டஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டுருக்கும். ஸோ இந்த புழுதி புயலானது உள்ளே வந்ததுனால அந்த ரூம் ஃபுல்லாக மண் அப்படியே படிஞ்சு போயிருக்கும். அந்த மண் படிஞ்சதில் பார்த்திங்கன்னா சில கோடு மாதிரியான அமைப்புகள், இப்போ நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய மாதிரியான கோடு மாதிரியான அமைப்புகள் அதில் உருவாயிருக்கும். ஃபஸ்ட்டு இது புழுதி புயல் காற்று இதனால தான் இந்த மாதிரி கோடு கோடான அமைப்புகள் உருவாயிருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க வந்து யோசிக்கும்போது இல்லை, இது யாரோ உருவாக்கின மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோடு கோடு மாதிரியான அமைப்புகள் பார்த்தீங்கன்னா பைனரி அப்படின்றத அவங்க கண்டுபிடிப்பாங்க. இது யார் கண்டுபிடிப்பாங்கன்னா கூப்பர் தான் கண்டுபிடிப்பார். ஸோ அப்படி கூப்பர் அதை கண்டுபிடிக்கும் போது சரி பைனரி கோடில் ஏதோ எழுதியிருக்க மாதிரி இருக்குது, இதை நம்ம டீகோட் பண்ணலாம் சொல்லிட்டு அவங்க அதை டீகோட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அவங்க அதை டீகோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ABCD 1 2 3 இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பைனரி கோடு இருக்குது சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தோட குவார்டினேட்ஸ், அந்த குவார்டினேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த மணலில் வந்துட்டு அவங்களுக்கு பைனரியில் மாறி அங்கே உருவாகியிருக்கும். ஸோ அதை யார் உருவாக்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூப்பர் காலத்தில் அவருக்கு முன்னாடி, அதாவது எதிர்காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தேன்னு சொல்லக்கூடியவங்க தான் அதை உருவாக்கியிருப்பாங்கன்னு அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த தே அப்படின்றவங்க யார் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பைனரி ஃபார்மேட்டில் அவங்களுக்கு கிடைக்கிது. அதை கூப்பர் டீகோட் பண்ணுறாரு. ஸோ அப்படி டீகோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாசாவோட ரிசர்ச் ஃபெசிலிட்டியோட கோஆர்டினேட்ஸ் தான் அதுன்னு தெரிய வருது. ஸோ இந்த கோஆர்டினேட்ஸ்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கூகுளில் போய் ஒரு இடத்த வந்துட்டு சர்ச் பண்ணோம்னு வச்சுங்களேன். அந்த இடத்த சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூகுளில் அந்த இடத்தோட பேரை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கூகுளில் வந்துட்டு உங்களுக்கு அந்த இடத்த ஈஸியாக காட்டிடுது. ஆனால் இந்த கூகுள் மேப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கூகுள் மேப்பே இல்லாத போது அது எப்படி நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில் கற்பனையாக அச்ச தீர்க்க ரேகைகள்னு சொல்லக்கூடிய ரேகைகளை வரைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா குளோபு மேலே நிறைய கோடு போட்டிருப்பாங்க. அதில் வடக்கு இருந்து தெற்காகவும் கிழக்குலேருந்து மேற்காகவும் கோடுகள் வரையப்பட்டிருக்கும். இந்த வடக்குலேருந்து தெற்காக வரைஞ்சிருக்கக்கூடிய கோடுகள் அச்சரேகை, ஆங்கிலத்தில் லேட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிழக்கு மேற்காக வரையப்பட்ட கோடுகள், இந்த கிழக்கு மேற்காக வரையப்பட்ட கோடுகள் பார்த்தீங்கன்னா தீர்க்க ரேகைகள், லாஞ்சிடியூட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இடத்தோட அட்சரேகை எந்த டிகிரியில் இருக்கோ அந்த கோட்டுக்கு மேலே தீர்க்க ரேகை எந்த டிகிரியில் ஜாயின் ஆகுதோ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை கோஆர்டினேட் சொல்லுவாங்க. ஸோ இப்படி அந்த நாசாவோட ஃபெசிலிட்டிஸோட கோஆர்டினேட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிது. இந்த கோஆர்டினேட்டை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க நாசாவோட அந்த ஃபெசிலிட்டிஸ் போகிறாங்க. ஸோ அவங்க போன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோடு எப்படி கிடச்சதுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு கிராவிட்டி மூலிமா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோடு கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கூப்பர் ஏற்கனவே பைலட் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த நாசாவோட ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பைலட் தேவைப்படுறாரு. ஸோ அந்த பைலட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பைலட்டாக வேலை செய்ய தயாரான்னு கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தோடு நான் இருந்துகிட்ருக்கேன், அங்கே விவசாயம் பண்ணிட்டு வரேன். இப்போ நான் அவங்க குடும்பத்தை விட்டுட்டு நான் வந்துட்டேன்னா என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறதுன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ கேட்கும்போது அந்த சயின்டிஸ்ட் சொல்லுவார், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புவி வெப்பமயமாதல், புழுதி புயல் இது காரணமாக விவசாயம் மொத்தமும் பாதிக்கப்படுது. ஸோ இப்படி மொத்த விவசாயமும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அப்புறம் வருங்கால தலைமுறைக்கு எதுவுமே இருக்காது. ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எதிர்கால தலைமுறை இல்லாமல் கூட போகலாம். ஸோ இப்போது நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முடிவு உங்களோட வருங்கால தலைமுறையை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒத்துக்குங்க சொல்லுவாங்க. சரின்னு கூப்பரும் யோசித்து சரின்னு சொல்லிட்டு அது ஒத்துக்குவார். அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் கிளம்புவாங்க. சனி கிரகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்ம்ஹோல் மூலிமா அவங்க ஒரு 3 பிளானட் இருக்குது. அந்த 3 பிளானட்டில் எந்த பிளானட் வாழ தகுதியானதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் செக் பண்ணுவோம். செக் பண்ணி அந்த 3 பிளானட்டில் ஒரு பிளானட் வாழக்கூடியதாக இருந்தால் அந்த தகவலை நம்ம பூமிக்கு அனுப்புவோம். ஸோ பூமிக்கு அனுப்புனா அவங்க அதை வச்சு மக்களை குடியேற்றுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்புறாங்க. ஸோ இப்படி அவங்க கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறமா என்ன நடக்குது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த படத்தில் வரும். ஸோ இப்படி அந்த கோஆர்டினேட்ஸை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய அந்த டெக்னாலஜி தான் பைனரி. ஸோ இந்த பைனரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறமா இன்னொரு டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா மோர்ஸ் கோடுன்னு ஒரு கோடு யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாட்ச் கட்டிகிட்டு இருக்கேன். இந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா இந்த நொடி முள்ளானது நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நொடி முள்ளானது ஒரு குறிப்பிட்ட தூரம் இப்படியும் இப்படியும் மாறி மாறி போயிட்டு வருது. ஸோ இப்படி போயிட்டு வர்றது மூலிமா அவங்க மோர்ஸ் கோடை கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மோர்ஸ் கோடை யூஸ் பண்ணி அவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, அந்த மோர்ஸ் கோடை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வார்த்தைகளை கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படின்றத, ஸோ அதை பற்றின விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.